என்னோட பேர் நர்மதா நந்தகுமார். நான் இன்னைக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி PR கவாய தகுதி நீக்கம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக மதுரைக்கு வந்திருக்கிறேன். அதே போல ஓய்வு பெற்ற நீதிபதிகளான ஹரிபரந்தாமன், சிடி செல்வம், சந்துரு, விமலா இவங்களுடைய ஓய்வூதியத்தை நிறுத்தணும். அதே போல மாண்புமிகு நீதியரசர் GR Swaminathan பிராமணர் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக வாஞ்சிநாதன், இடதுசாரி சிந்தனையாளர்கள், திக குரூப், விசிகா இவங்கெல்லாம் காழ்ப்புணர்ச்சியோட GR சுவாமிநாதனை டார்கெட் பண்றாங்க. அம்பேத்கர் அப்படின்ற பேரே ஒரு பிராமணரோட பேரு. அம்பேத்கரே ஒரு பூணூல் போட்ட பிராமணர். தயவுசெய்து நீங்களாம் இனிமே பீமாராவ் அப்படின்னு சொல்லி கூப்பிடுங்க. ஏன்னா அம்பேத்கர் அப்படின்றது ஒரு பிராமணரோட பேரு. தொடர்ந்து இதே மாதிரி பிராமண துவேஷம் பண்ணீங்க அப்படின்னா நான் பூணூல் அனுப்புற போராட்டத்தை பண்ணுவேன். அந்த பூணூல் யார் யாருக்கெல்லாம் அனுப்புவேன் அப்படின்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி PR கவாயில இருந்து இடதுசாரி சிந்தனையாளர்கள் வாஞ்சிநாதன், திக குரூப், கொளத்தூர் மணி எல்லாருக்கும் அனுப்பி வைப்பேன். அதே போல பேராசிரியர் நிர்மலா தேவியோட பாலியல் குற்ற வழக்குல வந்து பேராசிரியர் நிர்மலா தேவியை பெயில்ல எடுத்த பசும்பொன் பாண்டியனை விசாரிக்கணும். பசும்பொன் அப்படின்ற பேர்ல ஜாதி வெறி இருக்குது. இவர் வந்து ஜாதியை பற்றி பேசுறதுக்கு எந்த விதமான தகுதியும் கிடையாது. தொடர்ந்து இதே போல பண்ணீங்க அப்படின்னா எல்லாருக்கும் பூணூல் அனுப்புற போராட்டத்தை நான் பண்ணுவேன். அதே போல மாண்புமிகு ஜனாதிபதி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் பிரிவு 102இன் அடிப்படையில் இதுக்கு பின்புலத்துல இருந்து தூண்டிவிட்டது தற்போதைய திமுக எம்பியான வில்சன். எனவே வில்சனை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி என்னுடைய பேட்டி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். என்னோட பேர் நர்மதா நந்தகுமார்.